கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 26:27. படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான். ஆம், பிறருக்கு நாம் தீமை செய்யும்போது, பிறருக்கு நாம் குழி பறிக்கும் போது, பிறரை கெடுதலாக நினைக்கும் போது அந்த குழியிலே நாமே விழுந்து விடுவோம். அதை குறித்ததான சம்பவத்தை நாம் பார்க்க போகிறோம். எஸ்தரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது, ஆமான் என்கிறவன் ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறான் யூத மக்களை அழிப்பதற்காக. அந்த ராஜாவோடு சேர்ந்து அவர்களை அழிப்பதற்கு ஒரு சதித்திட்டம் தீட்டி ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்துக்கு முத்திரை போட்டு அதை அஞ்சற்காரர்கள் கையில் கொடுக்கிறார்கள். அது 127 நாடுகளுக்கும் கொண்டு போகிறான் இந்த யூத ஜனங்களை அழிக்கும்படி. இந்த செய்தியை கேட்டவுடன் அந்த நகரமே கலங்கி போய் நிற்கிறது. இந்த செய்தியை கேட்ட மொர்தெகாயும் எஸ்தரும் தாங்கள் குழு குழுவாக சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். நானும் உபவாசம் இருக்கிறேன், நீங்களும் உபவாசம் இருங்கள் என்று சொல்லி எஸ்தர் சொல்லி அனுப்புகிறார். குழுவாக சேர்ந்து உபவாசிக்கிறார்கள். இந்த உபவாசத்தினுடைய விளைவு, ஜெபத்தினுடைய விளைவு, கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த எஸ்தரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே அந்த ராஜா ஆமானை தூக்கிலே போட்டார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, காரியம் மாறுதலாய் முடிந்தது. இந்த தான் வெட்டின குழியிலே அவன் தானே விழுந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியாக காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம், இந்த காட்டிலே உள்ள விலங்குகளெல்லாம் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு கொண்டே இருந்தது. எல்லா விலங்குகளும் சேர்ந்து திடீரென்று ஒரு மாநாடு போட்டு, இப்படி இந்த சிங்கம் எல்லாத்தையும் நம்ம அடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க என்ன செய்யுது அப்படின்ட்டு. அந்த ஓநாய் சொன்னிச்சு, நாம் இப்படி சாகிறதை விட ஒவ்வொருவரும் அந்த சிங்கத்தின் ராஜா கிட்ட போய், நீங்கள் பசி எடுக்கிற நேரம்லாம் சொல்லுங்கள், நாங்களே வந்து உம்மிடத்தில் வருகிறோம், உங்கள் குகைக்கு வருகிறோம், எங்களை சாப்பிடுங்கள் என்று சொன்னது. அப்போ எல்லா மிருகங்களும் சேர்ந்து சிங்கத்துக்கிட்ட போணுச்சு. ஆம், நீங்கள் எல்லாரும் சரியான நேரத்துக்கு வர வேண்டும், எனக்கு பசி எடுக்கிற நேரத்துக்கெல்லாம் நான் வந்து உங்களை சாப்பிட்டுருவேன், புரியுதா, சரியான நேரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுதான். அப்படி ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் முயல் போணுச்சு, தாமதித்து போனது. அப்பொழுது அந்த சிங்கம் கர்ஜித்தது, கோபப்பட்டது. ஏன் இப்படி தாமதமாய் வந்தாய்?
ராஜா ராஜா, வழியில் வந்து ஒரு சிங்கம் என்னை மறிச்சு, நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, எங்கே போகிற, உன்னை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஐயோயோ, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கிறாரு, அந்த ராஜா தான் எங்களுக்கு தலைவர், அவரிடத்துல தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு. அப்படியா, என்னை காட்டிலும் இங்கே ஒரு ராஜா இருக்கானா, அவனை வந்து இங்கே என்னை வந்து பார்க்க சொல்லு, அப்படி போய் சொல்லி அனுப்பு, போய் சொல்லு அப்படின்ச்சான். அப்போ அந்த முயல் போய், ராஜா ராஜா, நான் தாமதமாக வந்ததுக்கு காரணம் வழியில் ஒரு சிங்கம் என்னை வழிமறித்து என்னை கொல்ல பார்த்துச்சு, சாப்பிட பார்த்துச்சு, எங்கள் ராஜா கிட்ட போகிறேன். அப்படி யார் உங்கள் ராஜா யார்? அவன் ஒரு பயந்தாங்குழி, அந்த ராஜாவை வந்து என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்ச்சான். அப்போ உடனே தோ வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த முயல் இந்த சிங்கத்தை அழைச்சிட்டு போனிச்சான். போனால், ராஜா ராஜா, அந்த கிணத்தை பாரு ராஜா, அந்த கிணத்துக்குள்ளே தான் அந்த சிங்கம் இருக்குது அப்படின்ச்சான். அப்படியா அப்படின்னு இந்த சிங்கம் எட்டி பார்த்துச்சான். பார்த்தா இதனுடைய பிம்பம் அதில் இருந்துச்சான். ஒரு உருமு உருமுனிச்சு பாருங்க, பயங்கரமாக உருமுனோடனே அதுவும் அந்த பிம்பமும் உருமுனிச்சான். உடனே அந்த கிணத்துக்குள்ளே பாஞ்சு அந்த உள்ளே விழுந்து அந்த சிங்கம் செத்து போயிடுச்சு. தான் வெட்டின குழியில் தானே விழுந்துருச்சு அந்த சிங்கம். அது மாதிரி தான் இன்றைக்கு நீங்களும் நானும் யாருக்கும் பிறருக்கு தீமை செய்ய வேண்டாம். புது வருடம் வருகிறது, யாருக்காவது தீமை செய்திருந்தால் நீங்கள் ஒருவர் மன்னித்து ஒப்புரவாகிய சமாதானத்தோடு புது வருஷத்துக்குள் பிரவேசிங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒருவருக்கொருவர் குற்றங்கள் குறைகள் இருந்தால் மன்னிச்சு அவர்கள் மேலே இறக்கம் வச்சு அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். புது வருஷத்துக்குள் புது மனிதனாய் போக உதவி செய்யும். கிறிஸ்துமஸ் தேவைகளெல்லாம் சந்தியும். வியாதி பலவீனத்திலிருந்து விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.